Traders Point அன்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம இங்கே பேசக்கூடியது எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்படணும். இது நடக்கும், இது நடக்காதுன்னு சொல்லிட்டு எந்த கருத்தையும் வலியுறுத்துறது கிடையாது. இது யாருக்கும் முதலீடு சம்மந்தமாக கொடுக்கப்படும் ஆலோசனை இல்லை. பங்குகளை வாங்கவோ விற்கவோ ஆலோசனை கொடுக்கப்படலை. எல்லா தொழிலையும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க்கை புரிஞ்சுட்டு நம்ம எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லாயிருக்கும். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வாழ்க வளமுடன். நண்பர்களே, நம்ம வந்து அந்த NIFTY ஃபிஃப்டிலையும் சரி ஒரு ஹை வெயிட்டேஜ் இருக்கிறது, பேங்க்லேயும் சரி ஹை வெயிட்டேஜ் இருக்கிறது HDFC BANK. அது நம்ம இப்போ பார்த்துடலாம் அப்படின்னு ஒரு இது பண்ணியிருக்கிறோம். ஹெச்டிஎஃப்சி பேங்க்கை பொறுத்த வரைக்கும் கரண்ட் ப்ரைஸ் ஆயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ஏழில் இருக்குது. ஸ்டாக் ப்ரைஸ் இது பிஇ வந்து பதினாறு இருக்குது. ஸோ இப்போ இது பதினாறு கூட தான், எப்படி பண்ணாலும் கூட தான் வச்சுக்கோங்களேன். ஆனால் இருபத்தி அஞ்சை தொடலை. இண்டஸ்ட்ரி பிஇ பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் ஹெச்டிஎஃப்சி பேங்க்குக்கு தான் பிஇ கூட இருக்குது. ஒன்று இதை மேட்ச் பண்ணணும், இல்லாட்டி இண்டஸ்ட்ரி பிஇ ஏறணும். ஸோ இப்போ இது ரெண்டும் மேட்ச் ஆகிற வரைக்கும் இந்த கபடி ஆட்டம் ஆடிக்கிட்டே தான் இருப்பாங்க. டிவிடெண்ட் வந்து கொடுக்கறதுனால அது ஓகே. இது ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி எட்டு ஹையிலேருந்து கீழே இறங்கிட்டு இருக்குது. Price to book two seventy eight இருக்குது. அப்போ இன்னும் வந்து ஃபோர் வரைக்கும் மினிமம் நம்ம ஏறுதுன்னு நம்ம கனெக்ட் பண்ணால் கூட இன்னும் ஒன்னே கால் ஒன் பாயிண்ட் டூ பாயிண்ட் ஏறுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. புக் வேல்யூ வந்து ஐநூற்றி பத்தொம்போது. அப்போ ஒன் பாயிண்ட் டூ அப்படின்னு நம்ம சும்மா ஒரு லேமேன் கால்குலேஷன் போட்டு பார்ப்போம். கால்குலேட்டர் உங்களுக்கு தெரியாது. ஐநூற்றி பத்தொம்போது இன்ட்டு ஒன் பாயிண்ட் டூன்னு போட்டோம்னா அறுநூற்றி இருபத்தி ரெண்டு ப்ளஸ் ஐநூற்றி பத்தொம்போது போட்டால் ஆயிரத்தி என்னது ஒன் பாயிண்ட் டூ இல்லை ஃபோர் போடணும். ஐநூற்றி பத்தொம்போது இன்ட்டு ஃபோர் போட்டோம்னா ரெண்டாயிரம் ரூபா, ரெண்டாயிரத்தி எழுபத்தி ஆறு ரூபா நமக்கு கால்குலேட்டரில் வருது. ஸோ அப்போ ஃபோர்னு போட்டோம்னா கூட ரெண்டாயிரம் ரூபாய்க்கு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, வச்சுக்குவோம். Return on equity capital employed ஆறு பர்சன்ட் இருக்குது. பேங்க்குக்கு வந்து ஆறு பர்சன்ட்டு பத்துமாங்கிறது தெரியல, பட்டு கொஞ்சம் கூட இருந்தால் நல்லாயிருக்கும். ரிட்டர்ன் ஆன் ஈக்விட்டி வந்து செவன்டீன் பர்சன்ட் இருக்குது. இது ஓகே. எயிட்டீன் பர்சன்ட்லாம் நமக்கு ஆர்ஓஇ வந்துச்சுன்னா நம்மளாம் பிடிக்க முடியாதுன்னு வச்சுக்கோங்களேன். அதை காட்டிலும் கூட கொடுக்குறவங்களாம் நல்லா யோசிச்சு பாருங்கள். நமக்கு வந்து இப்போ எட்டு பர்சன்ட் ஒம்பது பர்சன்ட் ரிட்டர்ன் ஆன் ஈக்விட்டி வந்தாலே ஒரு பெரிய விஷயந்தான். இண்டஸ்ட்ரி பிஇ வந்து பதிமூணு இருக்குது. கிரகம் நம்பர் ஆயிரத்தி இருபத்தி மூணு இருக்குது. கிரக நம்பர் ஆயிரத்தி இருபத்தி மூணு இருக்குது அப்படின்னு சொன்னாக்க ப்ரைஸ் டு கிரகம் நம்பர் வந்து ஒன் பாயிண்ட் ஃபோர் எயிட் இருக்குது. இப்போ ஆயிரத்தி எழுநூறு இருந்துச்சுன்னா அதுக்கு ரேஷியோ கூட இருந்திருக்கும். அப்போ இது ஒன்றுக்கு கீழே இறங்கி வரும்போது ரொம்ப ரொம்ப நல்ல ப்ரைஸு. இன்ட்ரென்சிக் வேல்யூ ஆயிரத்தி அறுபத்தி ரெண்டு. கிரகம் நம்பருக்கு இன்ட்ரென்சிக் வேல்யூக்கும் ஒன்றும் பெரிய வித்தியாசம் இல்லை.
ப்ரைஸ் டு இன்ட்ரென்சிக் வேல்யூ ஒன்று முப்பத்தி ஆறு இருக்குது. High Graham number one seventy two இருக்குது. High intrinsic value one sixty five இருக்குது. One point sixty five, one six one point seventy. Graham நம்பருக்கு செவன்ட்டி ஒன் இருபத்தி ஒம்பது பர்சன்ட் ஏறுறதுக்கும் இன்ட்ரென்சிக் வேல்யூக்கு இன்னும் பாயிண்ட் பாயிண்ட் இருபத்தி ஏழு இங்கே பாயிண்ட் இருபத்தொம்போது ஏறுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஆனால் கீழே அட்ஜஸ்ட் ஆகிட்டு தான் மேலே ஏறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு வச்சுக்குவோம். அடித்து ஏறலாம், எதுவும் இதுதான் நடக்கும் இதுதான் நடக்காது, இது ஹை இது லோ அப்படின்லாம் மார்க்கெட்டில் எந்த ஒரு இதுவும் கிடையாது. இப்போ இவனுடைய ப்ராஃபிட் அண்ட் லாஸ் அக்கௌண்ட்டை பார்க்குறதுக்கு முன்னாடி முதல்ல வந்து கேஷ் ஃப்ளோவை பார்த்துருவோம். கேஷ் ஃப்ளோ வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க இவனுக்கு இன்வெஸ்டிங் ஆக்டிவிட்டீஸில் மாத்திரம்தான் மைனஸில் இருக்குது, பாக்கி எல்லாத்துலேயும் ப்ளஸில் இருக்குது. அதுவும் போன தடவையை காட்டிலும் இந்த தடவை கூட இருக்குது. கேஷ் ஃப்ரம் ஆப்ரேஷன் வந்து பார்த்திங்கன்னா போன தடவையெல்லாம் மைனஸில் இருந்திருக்கு, டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீலலாம் வந்து ப்ளஸ்ஸுக்கு ஓடி போயிருக்கு. அப்போ இன்வெஸ்டிங் ஆக்டிவிட்டீஸில் என்ன INVESTMENT ப அசட் பர்ச்சேஸ்டு மூணாயிரம் கோடி ரூபாய்க்கு வாங்கியிருக்கிறாங்க. ஸோ அப்போ இது வந்து இது வரைக்கும் சூப்பராக போயிட்டுருக்கு. இதில் ரேஷியோவுக்கு ஒன்றும் பெருசாக வேலை இல்லை. ஷேர் ஹோல்டிங் பேட்டர்ன் தான் பார்க்கணும். குவார்ட்டர் ரிசல்ட் இது டிடிஎம் வந்து ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் கோடி ரூபாய்க்கு வந்து இவனோட profit and loss account revenue பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், ஓரளவுக்கு இப்போ நம்ம வந்து எப்பையிலேருந்து பார்க்கலாம். எழுபத்தி இது வந்து ரெண்டாயிரத்தி பதினேழு, அதுக்கு முன்னாடி பதினாறு, பதினஞ்சு, பதினஞ்சு எல்லாத்துலேயும் நம்ம அப்படியே கொண்டு வரலாம். ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் இருபத்தி எட்டு, முப்பத்தஞ்சு, நாற்பத்தி ரெண்டு, ஐம்பது, அறுபத்தி மூணு, எழுபத்தி மூணு, எண்பத்தஞ்சு, நூற்றி அஞ்சு, நூற்றி இருபத்தி ரெண்டு, நூற்றி இருபத்தி எட்டு, நூற்றி முப்பத்தஞ்சு, நூற்றி எழுபது. பார்த்தீங்களா, இறங்கவே இல்லை, அப்படியே அப்பர் TREND லேயே போய்கிட்டு இருக்கு. டிடிஎம் மாத்திரம் இரநூத்தி ஐம்பது வர்ற மாதிரி குவார்ட்டர் ரிசல்ட்டை கொண்டாந்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, சூப்பர். சரி, அதே மாதிரி வந்து ஃபினான்சிங் மார்ஜினும் வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் அது இறங்கியிருக்கும். மார்ஜின் வந்து இப்போ ப்ரீவியஸ் இயரை கம்பேர் பண்ணும்போது இந்த இயர்னு வரும்போது இறங்கியிருக்கும் அப்படின்னு தான் நம்ம நினச்சா அவனும் ஏறிக்கிட்டு இருந்திருக்கிறான். எங்கேருந்து பாருங்கள், எட்டு, பத்து, பதிமூணு, பதினாலு, பதினாலு, பதினாறு, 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 பன்னெண்டு, இங்கே தான் ரெண்டாயிரத்தி இருபது கொரோனா காலகட்டங்களில் இறங்கிட்டு பன்னெண்டு, பதிமூணு, பதினஞ்சு, பதினெட்டு. டிடிஎம் வந்து மைனஸ் அஞ்சு கொடுக்குறா. மைனஸ் அஞ்சு கொடுத்தா ஸ்டாக் ப்ரைஸை கீழே அடித்து ஐநூறுரூவாய்க்கு கீழே இறக்கி விட்ருவாங்க. அதனால மைனஸ் அஞ்செல்லாம் கொடுத்துறாத, பாசிட்டிவாகவே கொடு. இவன் பாருங்க, கிராஸ் ப்ராஃபிட்டே வந்து மைனஸில் கொடுத்து வச்சுருக்கிறான். இப்படிலாம் மைனஸில் கொடுத்தாக்க அப்புறம் எப்படி ஆகுது? அதனால் இவன் வந்து ஓரளவுக்கு பெர்ஃபார்மன்ஸஸில் வந்து எந்த பெரிய குறையும் இல்லை. எஸ்டிமேஷன் அண்ட் எக்ஸ்பெக்டேஷன்ஸில் தான் நம்ம குறை இருக்குன்னு நம்ம சொல்லுவோம். அதை எதை பேஸ் பண்ணி எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்களோ. நெட் ப்ராஃபிட் அதே மாதிரி என்ன பண்ணியிருக்கிறாங்க, சும்மா ரெண்டாயிரத்தி இருபதுக்கு பிறகு பார்ப்போமே, இருபத்தேழு, முப்பத்தொன்று, முப்பத்தெட்டு, நாற்பத்தாறு. அப்புறம் என்ன இபிஎஸ்ஸு இபிஎஸ் வந்து ரெண்டாயிரத்தி இருபதுக்கு பிறகு பார்ப்போமே, அதுக்கு முன்னாடி பார்த்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. சும்மா அப்படி ரேண்டமாக இருபத்தி அஞ்சு, இருபத்தொம்போது, முப்பத்தஞ்சு, நாற்பத்தொன்று, நாற்பத்தொம்போது, ஐம்பத்தேழு, அறுபத்தெட்டு, எண்பத்தி ரெண்டு எல்லாமே ஏறிக்கிட்டு இருக்குது. இதுக்கு மேலே என்ன செய்ய முடியும்? டிவிடெண்ட்டும் பத்தொம்போது ரூபா, அதுவும் ஸ்டாண்டர்டாக பத்தொம்போது ரூபா ரெண்டு வருஷமாக கொடுத்துக்கிட்டு இருக்கிறான். ஸோ இப்போ இங்கே சிஜிஆர்லாம் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் த்ரீ இயர்ஸுக்கு பன்னெண்டு பர்சன்ட்டும் பதினஞ்சு பர்சன்ட்டு பதினேழு percent. Profit growth, compounded profit growth பார்த்தோம்னா பத்தொம்போது, இருபது, இருபத்தொன்று நல்லா கொடுத்துருக்குறான். ஸ்டாக் ப்ரைஸை விட்டுருவோம். ரிட்டர்ன் ஆன் ஈக்விட்டி பதினேழு, அது ஸ்டாண்டர்ட் ஆகிட்டு வச்சுருக்கு. அப்போ பிஸ்னஸ் நல்லா இருக்குது, அதில் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் இந்த ரெவின்யூ சோர்ஸ் வந்து எந்த அளவுக்கு காஸ்ட்டு வந்து சார்ஜஸ்லேருந்து வருது, எந்த அளவுக்கு ரிட்டர்ன் ஆன் பிஸ்னஸ்லேருந்து லெண்டிங்லேருந்து வருது, இங்கே தான் நமக்கு வந்து சூத்திரம் கண்டுபிடிக்கணும். இவன் சார்ஜஸ்லேருந்து வருதுன்னு வச்சுக்கோங்களேன், அது நம்ம தனியாக ஒரு பிரேக்கப் போட்டால், அவன் அவன் சைட்டில் போயிட்டு பிரேக்கப் போட்டால் தான் சரியாக இருக்கும். இப்போ இவனோட இதில் வந்து ப்ராஃபிட் மார்ஜின்லாம் ஓகே இதெல்லாம், ஆனால் நமக்கு வந்து சார்ஜஸ்லேருந்து வருதா லெண்டிங் ஆக்டிவிட்டீஸ்லேருந்து வருதான்னு இப்போ கண்டுபிடிக்கணும். அதுதான் நமக்கு வந்து இருக்குது. ரெவென்யூ, இன்ட்ரெஸ்ட்டு, இன்ட்ரெஸ்ட் இங்கே இருக்குது, எக்ஸ்பென்சஸ் இங்கே இருக்குது, ஃபினான்சிங் மார்ஜின் இப்படி தான் கொடுத்துருக்குறான். நமக்கு வந்து இதை வந்து கண்டுபிடிக்க முடியலையே. இப்போ வந்து இன்ட்ரெஸ்ட்டு வந்து இது இல்லை, இதை கூட்டணும்ல, இதை கூட்டுறது இல்லை, இது மேட்ரு எக்ஸ்பென்சஸை கழிக்கணும். ரெவென்யூ அண்டு இன்ட்ரெஸ்ட்டு இது நம்மளால் அவனோட இதுக்குள்ளே போனால் தான், பிரேக் அவுட் பிரேக்கப் பண்ணால் தான் நமக்கு வந்து புரிய வரும். சரி, நான் பரவாயில்ல, ஏதோ ஒன்று சார்ஜில் வருது, ரெவென்யூ கூட வந்துக்கிட்டே இருக்குது. இப்படிப்பட்ட இந்த கம்பெனி கேஷ் ஃப்ளோ நல்லா இருக்குது, பேலன்ஸ் ஷீட்டு நல்லா இருக்குது. இவனோட இது வந்து நம்ம பார்க்கணும், என்பிஏ எவ்வளோ இருக்குதுன்னு நம்ம பார்க்கணும். என்பிஏ பார்க்குறதுக்கு என்ன செய்கிறது? என்பிஏ பார்க்கணும். என்பிஏ பார்க்குறதுக்கு எங்கே பார்த்தோம்? குவார்ட்டர்லி ரிசல்ட்டில் வச்சு பார்ப்போமா, இல்லை பேலன்ஸ் ஷீட்டு ஃபினான்ஷியல் ரேஷியோன்னு நினைக்கிறேன். ரேஷியோவில் வரல, பேலன்ஸ் ஷீட்டில் வச்சு பார்ப்போம். என்பிஏ இங்கே தான் வரும் கரெக்ட் அப்படின்னு நினைக்கிறேன். பார்ப்போம். இங்கேயும் காணோம். என்பிஏ எங்கேயோ பார்த்து வச்சேன். ஃபினான்ஷியல் ரேஷியோ, லிக்விடிட்டி ரேஷியோ எல்லாம் அது இதெல்லாமே நல்லா தானே இருக்குது. வேல்யூவேஷன் ரேஷியோ அதுவும் க்ரீனில் தான் இருக்குது, எல்லாம் நல்லா தான் இருக்குது. ஆனால் என்பிஏ தான் நான் பார்த்து வச்சேன், எங்கே வச்சேன்னு தெரியாமல் போயிடுச்சு.
இங்கே இருக்குது. கிராஸ் என்பிஏ ரேஷியோ வந்து குவார்ட்டர்லி ரிசல்ட்டில் தான் கிடச்சிருக்கு, நமக்கு ஆனுவல் ரிசல்ட்டில் கிடைக்கல. குவார்ட்டர்லி ரிசல்ட்லேயே அதை பார்த்து முதல்ல ஆறுதல் அடைஞ்சுக்குவோம். கிராஸ் என்பிஏ வந்து குறைஞ்சிக்கிட்டே வந்திருக்கு. போன தடவையை காட்டிலும் இந்த தடவை, போன குவார்ட்டரை காட்டிலும் இந்த தடவை குறைஞ்சிருக்கு, அப்படி தான் நம்ம சொல்லணும். இது குறைஞ்சிக்கிட்டே இருக்குது. நெட் என்பிஏ வந்து லெஸ் தென் ஒன் கொண்டுட்டாங்க. Net N P A less than one கொண்டுட்டாங்க. இன்னும் வந்து இந்த ஃபாரினோட இன்ஃப்ளூயன்சஸ் மாத்திரம் இந்த இதில் இல்லாமல் இருந்துச்சு அப்படின்னு சொன்னாக்க இன்னும் சூப்பராக ஆகி போயிடும். இப்போ எவ்வளோ இருக்குங்கிறது நமக்கு தெரியல. இப்படிப்பட்ட இந்த கம்பெனியோட டெக்னிக்கல்ஸை நம்ம பார்ப்போம். டெக்னிக்கல்ஸை வந்து நம்ம முதல்ல வந்து ஒன் மந்தில் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஒன் மந்தில் பாருங்கள், ஃபுல்லாக ஏறிக்கிட்டே வந்துட்டு இதுதான் கொரோனா பீரியடு. இது கொரோனா பீரியடில் இந்த இடத்துல இறங்கி இருக்கிறான். இப்போ இந்த இடத்துலேருந்து ஸ்டேபிளைஸ் ஆயிடுச்சு. கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுலேருந்து ஸ்டாக்னேட் ஆயிடுச்சு. அப்போ இவன் இறங்கினான்னு வச்சுக்கோங்களேன், மினிமம் ஆயிரத்தி நூறுரூவாய்க்காவது இறங்கணும். ஆனால் அப்படி இறங்காமல் இந்த சிக்ஸ்டி ஒன் பாயிண்ட்டோட, இது வந்து sixty one point sixty one point eight நம்ம அங்கே பார்க்குறத இங்கே மூவிங் ஆவரேஜில் கொண்டுருப்போம். இப்போ இங்கேருந்து ஃபுல்லாக ஏறிக்கிட்டே தான் இருக்கிறான். அதனால் இங்கே போட்டு இங்கேருந்து எடுப்போம், TREND பேஸ்டு. இங்கேருந்து எடுத்து இப்படி எடுத்தோம்னு வச்சுக்கோமே, கிட்டத்தட்ட இந்த ஹையோட வந்து ஒரு சைக்கிள் முடிஞ்சிருச்சு. இப்போ இது ரெண்டாவது சைக்கிள் ஆரம்பிக்குது. இப்போ ரெண்டாவது சைக்கிள் ஆரம்பிக்குதுன்னா நம்ம வந்து இங்கேருந்தே போட்டுடலாம். இங்கேருந்தே போட்டுட்டு இந்த லோக்கு வச்சுக்குவோம். அப்போ இவனுக்கு இப்படி போட்டோம்னு வச்சுக்குவோமே, ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி நாலு வருது, ஒன் பாயிண்ட் சிக்ஸ் ஒன். இதாவே தொடணும், இதாவே தொடணும். சரி, இது இல்லாமல் இதையே லோ கரெக்ஷன் எடுத்துக்கிட்டோம்னு வச்சுக்குவோம். கிட்டத்தட்ட இதையே கரெக்ஷன் எடுத்துக்கிட்டோம்னா இப்படி போட்டுட்டு இப்படி போடணும். போட்டோம் அப்படின்னு சொன்னோம்னா இந்த சிக்ஸ் ஒன் எயிட் வருது பார்த்தீங்களா, அதுவும் one point six one eight அப்போ வந்துச்சுல்ல. இது ரெண்டும் கிட்டத்தட்ட ஒரு பத்து ரூபா இருபது ரூபா டிஃப்ரென்ஸில் தான் இருக்குது. ஆமாம், இது எவ்வளோ ரூபாயில் இருக்குது? ஆயிரத்தி தொள்ளாயிரம் ரேஞ்சில் இருக்கா? இப்போ அண்டு பண்ணி பார்ப்போம். ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி நாலு, அது வந்து ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பது ரூபா அந்த ரேஞ்சில் இருக்குது. ஸோ அப்போ இது ரெண்டும் ஈக்குவலாக தான் இருக்குது. எப்படி போட்டாலும் அது கிட்டத்தட்ட ஈக்குவலாக தான் இருக்குது. இருந்தாலும் நம்ம வந்து என்ன பண்ணுறோம், ஹெச்டிஎஃப்சிக்கு வந்து நம்மளோட ஃபார்முலாவில் என்ன சொல்லுதுங்கிறதையும் சேர்த்து பார்த்துருவோம்.
H D F C bank H D F C bank வந்து அப் TREND க்கு போயிருச்சு. ஆயிரத்தி அறநூற்றி எழுபத்தி அஞ்சு தான் நம்மளுடைய ஃபார்முலாவில் பிரேக் அவுட்டாக காட்டுது. ரெண்டாயிரத்தி நூறு வரைக்கும் ஏறுறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு காட்டுது. ஃபஸ்ட்டு டார்கெட் வந்து ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஒன்று ரெசிஸ்டன்ஸ்னு வச்சுக்குவோம். அதுதான் நமக்கு இங்கே point six one point six one காட்டுச்சா? பாயிண்ட் சிக்ஸ் ஒன் ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஒன்று தொண்ணூற்றி நாலு. இங்கே தொண்ணூற்றி நாலு, நம்ம கால்குலேஷனில் தொண்ணூற்றி ஒன்று வந்திருக்கு. அதை உடச்சிச்சின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரம், ரெண்டாயிரத்தி நூறு. நம்ம வந்து எங்கே இங்கே பார்த்தோம்னா ரெண்டாயிரத்தி கால்குலேட்டரில் போட்டோமா நாலுக்கு ரெண்டாயிரத்தி எழுபத்தி ஆறுன்னு பார்த்தோம். இது வந்து ரெண்டாயிரத்தி நூறுன்னு காட்டுது, நூற்றி எண்பத்தி எட்டுன்னு காட்டுது. இதுதான் நம்மளுடைய ஃபார்முலாஸில் வந்திருக்கு. ரெண்டாயிரத்தி ஐம்பத்தி நாலு இன்னொரு ஃபார்முலா, என் என்னோட சி எஃபெக்ட்னு நான் ஒரு ஃபார்முலா வச்சுருப்பேன். அந்த ஃபார்முலாவுக்கு ரெண்டாயிரத்தி ஐம்பத்தி நாலு. இங்கே நம்ம கால்குலேஷனில் போட்டது ரெண்டாயிரத்தி எழுபத்தி ஆறு. ஸோ இப்போ இருபது ரூபா டிஃப்ரென்ஸில் வருது. எனிவே இவன் வந்து என்ன என்ன நம்ம ரேஞ்ச் என்னென்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணுலேருந்து ரெண்டாயிரத்தி நூறு கிட்டத்தட்ட ஒரு நூறுரூவா டிஃப்ரென்ஸில் இல்லாட்டி நூற்றம்பது ரூபா டிஃப்ரென்ஸில் தான் இப்போ டார்கெட் இருக்குது செகண்ட் ரெசிஸ்டன்ஸுக்கும் தேர்ட் ரெசிஸ்டன்ஸுக்கும். அதனால சேஃபாக நம்ம என்ன பண்ணணும், இந்த ஃபஸ்ட்டு ரெசிஸ்டன்ஸோடு வர வரப்போகிறோமா இல்லை அதை உடச்சி இருபத்தஞ்சாயிரம் போகுது அப்படின்னு சொன்னால் இவன் மேலே ஏற்றி கொண்டு வரணுமா இல்லையா? ஒரு ரெண்டாயிரத்துக்காவது ஏற்றி கொண்டாடணும். அப்படி கொண்டு வந்தான்னா அது சரியாக இருக்கும். சரி, இப்போ அடுத்ததை நம்ம வந்து போட்டு பார்ப்போம். இந்த ஹையிலிருந்து இந்த லோ, இதுக்கு மேலே இறங்க மாட்டான் அப்படிங்கிற நம்பிக்கையில் நம்ம போடுவோம். அதுக்கும் பாருங்கள், one point six one eight வந்து nineteen forty five nineteen forty five இந்த நைன்டீன் ஃபார்ட்டி ஃபைவ் தான் நம்மளோட second resistance. Nineteen seventy three இருக்குது, ஒரு முப்பது ரூபா டிஃப்ரென்ஸு. ஸோ அப்போ இந்த செகண்ட் ரெசிஸ்டன்ஸோடு நம்ம சேஃபாக நம்ம அந்த இடத்துல பார்த்துக்கணும். இதை உடச்சி போனான்னா மேலே போகட்டும், அதை பற்றி பிரச்சனை இல்லை. பட் இந்த இடத்துல இந்த எயிட்டீன் நைன்ட்டி ஃபோரில் வந்து நைன்டீன் ஃபார்ட்டி ஃபைவ் வரைக்கும் இருக்கக்கூடிய ஒரு ரேஞ்சில் அவன் மேலே உடைக்க மாட்டாமல் இருந்தான்னா ஒரு பார்ஷியல் ப்ராஃபிட்டு, மேஜர் ப்ராஃபிட்டோ பார்ஷியல் ப்ராஃபிட்டோ புக் பண்ணி வச்சுக்கிட்டு அடுத்த இறக்கத்துக்காக காத்துக்கிட்டு இருக்கலாம். இல்லை இப்போ நான் கீழே இங்கே வரைக்கும் இறங்குவேன்னாலும் இந்த ரேட்டுக்கு ஏறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நமக்கு எங்கே அட்வான்டேஜ் இருக்கோ, இப்போ இது கீழே இறங்கினாலும் எங்கே வரும், இங்கே வரைக்கும் இறங்கணுமா இல்லையா? இந்த இது ஆமாம், இந்த இந்த இதை வந்து இந்த பிவோட் பாயிண்ட்டை கவர் பண்ணலை. ஸோ அப்போ இந்த பிவோட் பாயிண்ட்டை கவர் பண்ணணும்னு வந்தால் கூட ஆயிரத்தி இரநூறு வந்துடுது பாருங்க. ம் பாயிண்ட் சிக்ஸ் ஒன் எயிட்டுனா கூட ஆயிரத்தி இரநூறு ஓடியாந்துருது. ஆல்ரெடி ஒன்றை உடச்சிட்டான். அதனால் அடுத்து உடச்சி கீழே இறங்கினான்னா பாயிண்ட் சிக்ஸ் ஒன் எயிட்டு, அதோட திரும்பினா ஆயிரத்தி இரநூறு. அப்போ ஆயிரத்தி இரநூறுலேருந்து ஆயிரத்தி எண்ணூறுனா கிட்டத்தட்ட ஒரு அறநூறுவா கிடைக்குது, ஃபிஃப்டி பர்சன்ட்டு. அந்த மாதிரி நம்ம பார்க்குறோம். இப்போ இது இதையும் அடித்து கீழே இங்கெல்லாம் இறங்கி ஏறினான்னா இன்னும் நல்லாயிருக்கும். இந்த இந்த இடத்துக்கு இந்த பாயிண்ட் த்ரீ எயிட் வரைக்கும் வந்தான்னாக்கா ஆயிரம் ரூபாய்க்கே கூட கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது இறங்கினான்னா. இப்படியே திருப்பி அடித்து மேலே ஏறினான்னா இங்கே ப்ராஃபிட்டை புக் பண்ணிவிட்டு கீழே இறங்கிக்கலாம். அநேகமாக நான் தகவல் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி நண்பர்களே, வாழ்க வளமுடன்.